அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
இன்று ரகசியங்களை குறித்து, அதாவது எப்படிப்பட்ட மிகப்பெரிய பாரமான ரகசியமானாலும் நாம் உண்மையுடன் வாழ இது எவ்வளவு முக்கியம் என்று நமக்குள் மிக உண்மையோடு இருந்து தேவனுக்கும் மற்றவர்களுக்கும் உண்மையாக இருப்பது எப்படி என்று பேச விரும்புகிறேன். எபேசியர் நான்கு பதினைந்து. நன்றி ஆண்டவரே, இன்றைய வார்த்தைக்காக தொடர்ந்து பேச உதவி செய்யும். மாறாக சத்தியத்தை அன்போடு வெளிப்படுத்த நம் வாழ்வில் சத்தியத்தை பேசுவதிலும் நடப்பதிலும் வாழ்வதிலும் இந்த எல்லாவற்றிலும் அன்புடன் சத்தியத்தை கைக்கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலேயும் மேசியா அபிஷேகிக்கப்பட்டவர். நாம் வளர்கிறவர்களாக இருக்கும்படி அப்படி செய்தார். ஆக சத்தியம் இல்லாமல் நாம் வளர முடியாது. இது தேவனுடைய சத்திய வார்த்தை. அதை பெற்று விசுவாசித்து நம் வாழ்வில் அபியாசப்படுத்துவதன் காரணம் ஆவியில் நாம் வளர்கிறோம். அநேக அநேக ஜனங்கள் ரகசியங்களோடு வாழ்வதால் அவர்களை அது வியாதிக்குள்ளாக்கி ஐக்கியங்களில் மனசோர்வும் செயலிழப்பும் உண்டாக்குகிறது. சில சாத்தியமான காட்சிகளை காணலாம். ஒரு பதினாறு வயது இளம்பெண் கருக்கலைப்பு செய்த போது யாரிடமும் எதுவும் சொல்லவில்லை. அவள் இன்று திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறாள். ஆனால் அந்த ரகசியம் தெரிந்து விடுமோ என்று மிக பயப்படுகிறாள். யாரிடமும் அதை சொல்ல விருப்பம் இல்லை. ஆனால் தான் செய்ததை நினைத்து வெட்கப்படுகிறாள். இவளது முன்னோர்களில் ஒருவர் ஒருவேளை அப்போது விபச்சாரியாக இருந்திருக்கலாம். யாரிடம் எதையும் சொல்லவில்லை. அவர்களுக்கும் இப்போது நாற்பது ஐம்பது வயது இருக்கும். இதுவரை யாரிடம் சொல்லவில்லை. ஏனென்றால் ஜனங்கள் அவளை நியாயம் தீர்ப்பார்கள் என்று பயப்படுகிறாள். இளம் வயதில் ஒரு குழந்தை பெற்று அந்த குழந்தையை தத்து கொடுத்து விடுவது சிறந்தது என்று ஒருவர் நினைத்து கொடுத்துவிட்டு, ஆனால் இப்போது திருமணம் செய்து மூன்று குழந்தைகளை பெற்று எதையும் தன் சொந்த நெருங்கினவர்களுக்கும் சொல்லாதிருக்கிறார்கள். ரகசியம் அவர்கள் வாழ்வில் பயத்தை கொடுக்கிறது என்று சொல்ல முடியும். அநேக அநேக வருடங்கள் வழக்கமாக குழந்தை பருவத்தில் என் தகப்பன் என்னை தவறாக பயன்படுத்திவிட்டு யாரிடம் சொல்லக்கூடாது என்று எப்போதும் சொல்வார். இதனால் எந்த தவறும் இல்லை என்று சொல்லுவார். ஆனாலும் இது ஒருவித புத்திசாலித்தனம் என்று யாரிடமும் சொல்லக்கூடாது என்றார். இருபது வயது வரைக்கும் யாரிடமும் நான் சொல்லவில்லை. ஏனென்றால் மற்றவர்களிடம் சொல்ல வெட்கப்பட்டேன். அவர்கள் என்னை ஒரு மோசமான நபராக பார்ப்பார்களோ அல்லது வியாபார கண்ணோட்டத்தில் அழித்து விடுவார்களோ என்று நினைத்து பயந்தேன். நானும் தேவும் திருமணம் செய்த போது அப்போது திருமணமாகி மூன்று வாரங்கள் தான் ஆகியிருந்தது. ஒரு நாள் அவர் என்னை பார்த்து கேட்டார், உன்கிட்ட என்ன தவறு இருக்கு? ஏனென்றால் முறையற்ற உறவு நான் கொண்டிருந்தேன். என் தகப்பன் வீட்டிலிருந்து வெளியேறிய போது பிரச்சனையிலிருந்து வெளிவந்து விட்டதாக நினைத்தேன். ஆனால் அநேக வருடங்களுக்கு பிறகு நான் உணர்ந்தேன், பிரச்சனையும் என்னோடு கூட வருகிறது என்று. என் ஆத்மாவில் அது எழுதப்பட்டிருக்கிறது, என்னோடு இடைபடுகிறது. சாதாரணமாக கதவை மூடிவிட்டு விலகி நடந்து போக முடியாது. அதை சமாளிக்க வேண்டியிருந்தது. அதே சமயத்தில் உணரவில்லை. ஆனால் தேவன் நல்லவர். அவர் என்னை நடத்தி அவரது நேரத்தில் பாதுகாத்தார். இந்த விஷயங்களை எப்படி சமாளிப்பது என்றும் மோசம் போவதை விட வாழ்வில் சுகத்தை கொண்டு வரும் வழியையும் காட்டினார். என் வாழ்வில் ஒரு நேரம் இதை நம்ப கஷ்டமாக இருந்தது என்று நான் அறிவேன். ஆனால் இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறேன்? ஆனால் நான் வேலை செய்த நிறுவனத்தில் பணம் திருடிய காலமும் என் வாழ்வில் இருந்தது. ஒருவித குட்டி திருடனை நான் திருமணம் செய்தேன். இதை செய்ய அவன் என்னிடம் பேசினான். சில ஆண்டுகளுக்கு பின் உண்மையில் பரிசுத்த ஆவி மூலம் ஆழமாக தொடப்பட்டேன். என்னை தேவன் பின் ஊழியத்திற்கு அழைத்தார். நான் திருடிய அந்த பணத்தை குறித்து என்னோடு இடைப்படத் தொடங்கினார். திரும்ப அந்த நிறுவனத்துக்கு போய் தவறை ஒத்துக்கொண்டு திரும்ப அந்த பணத்தை செலுத்த பேச தொடங்கினார். அதாவது நான் என் கணவரிடம் சொல்ல வேண்டும், நான் யாரிடமும் சொல்லவில்லை. ஆகவே நான் தேவிடம் நிச்சயமாக தேவ அன்புடனும் கருணையுடனும் என்னோடு ஒத்துப்போய் தேவனின் தலைமையோடு பின்பற்ற வேண்டிய திரும்ப எடுத்துக்கொண்டார். ஆகவே எனக்கு தெரியவில்லை என்னை கைது செய்வார்கள் என்று அறிந்தும் எனக்கு தெரியவில்லை, என்ன நடக்கும் என்றும் தெரியாது. ஆனால் என் வாழ்வில் மறைத்த விஷயம் கொண்டு முன்னோக்கி செல்ல என்னால் முடியவில்லை என்று எனக்கு தெரியும். இப்போது நான் செய்தபடி நீங்களும் செய்ய வேண்டும் என்று நான் இங்கு சொல்லவில்லை. ஆனால் பரிசுத்த ஆவியால் நீங்கள் நடத்தப்பட வேண்டும் என்று நான் சொல்கிறேன். எந்த காரணமானாலும் அதை நான் சமாளிக்க வேண்டியிருந்தது. சில சமயம் நாம் செய்த தவறை சரி செய்ய முடியும், சில சமயம் சரி செய்ய முடியாது. ஆனால் உண்மையில் என்னை அது கவலைப்படுத்துவதால் அதை முதலில் நான் சரி செய்தாக வேண்டும். குற்ற உணர்வை அது கொடுக்கிறது. இந்த விஷயங்களை என் இருதயத்தில் நான் மறைக்கும் போது ஜனங்கள் மத்தியில் நின்று எப்படி உண்மையாகவும் நேர்மையாகவும் வாழ்ந்ததை குறித்து சொல்ல முடியும்? நீண்ட நாட்களுக்கு முன்னர் நான் தான் அதை சொல்லியிருக்கலாம். அதை குறித்து இப்போது நான் கவலைப்படவில்லை. எல்லாம் இயேசுவின் இரத்தத்தின் கீழ் உள்ளது. இவை அனைத்தும் உண்மை, அவைகள் மன்னிக்கப்பட்டது. ஆனால் இன்னும் இதுவரை அந்த விஷயத்தில் தேவன் என்னை வழிநடத்தினார். இல்லை என்றால் நான் இங்கு இருந்திருக்க முடியாது. மற்றவர்கள் காயப்படுத்துவதை உணர்கிறதை விட நம்மை காயப்படுத்தும் விஷயங்களை குறித்து தேவன் இடைப்பட முயற்சிக்கும் போது நான் அநேக நேரங்களில் இப்படி நினைப்பேன், அவர்களோடு இடைப்பட வைக்கும் பயம் நம்மை முன்னோக்கி செல்ல செய்கிறது. ஆகவே திரும்ப அந்த நிறுவனத்திற்கு நான் போய் சொன்னேன். பல ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது நீண்ட நாட்களுக்கு பிறகு கொஞ்சம் பணம் திருடிய போது, கொஞ்சம் வருடங்களுக்கு முன்பு ஞாபகம் இருக்கிறதா?
சிலர் ஊதிய காசோலைகளை எழுதி பணமாக்கி கொண்டார்கள். ஆமாம், ஞாபகம் இருக்கிறது. நான் சொன்னேன், அது நான் தான். <laughs> மேலும் சொன்னேன், இப்போது நான் ஒரு கிறிஸ்தவள். இது ஒரு யூத வணிக நிறுவனத்தில் நடந்ததாகவே இதை புரிந்து கொள்வார்களா என்றும் அல்லது நான் வந்த இடம் வைத்து பச்சாதாபம் படுவார்களா என்றும் தெரியவில்லை. ஆனால் நான் சொன்னேன், நான் ஒரு கிறிஸ்தவள், தேவன் உண்மையில் என்னோட இடைப்பட்டார், இதை சரி செய்து கொண்டேன். ஆகவே அந்த பணத்தை திரும்ப செலுத்த வேண்டும் என்றேன். எல்லாம் சரியாகி என்னை தொடர்ந்து வேலை செய்ய சொன்னார்கள். எனக்கு சந்தோஷமாக இருந்தது. சில விஷயங்களில் இவைகளை கையாளும் போது சந்தோஷமாக எத்தனை பேர் உணர்ந்திருப்பதை அறிவீர்கள். அதை செய்ய மிகவும் கஷ்டம், இக்கட்டான. ஆனால் அப்படி செய்வது நல்ல விஷயம். உண்மையை எதிர்கொள்வது சில சமயங்களில் கஷ்டமான காரியமானால் அது நல்ல விஷயம். அது ஒரு வகை சுவாரஸ்யமானது. முன்னால் திருடி உங்களுக்கு ஊழியம் செய்வதுதான் சரிதானே? கடவுள் பயன்படுத்துவது உண்மையில் சுவாரஸ்யமானது. பலவீனரையும் முட்டாள்களையும் இந்த உலகில் ஞானவான்களாக தேவன் பயன்படுத்துகிறார். தேவனுக்கு மகிமையை கொண்டு வருவோம். சங்கீதம் தொண்ணூறு எட்டை நாம் பார்ப்போம். எங்கள் அக்கிரமங்களை, மறுபடியும் படிக்கிறேன், எங்கள் அக்கிரமங்களை உமக்கு முன்பாகவும் நமக்கு நாமே மறைத்து கொள்வது போல் எங்கள் அந்தரங்க பாவங்களை <laughs> உமது முகத்தின் வெளிச்சத்திலும் வெளிப்படுத்தி நிறுத்தினீர். நமக்குள் புதைந்து கிடக்கும் விஷயங்களும் உண்டு. அதை நாம் ஆழத்தில் புதைத்து வைத்துள்ளோம். அதை திரும்ப பார்க்கவோ சிந்திக்கவோ விரும்புவதில்லை. அநேக நாட்களுக்கு முன் இது நடந்திருக்கலாம். உண்மையில் அதை மறந்தும் இருந்திருக்கலாம். ஆனால் அதை தேவன் கொண்டு வந்தால் இவைகளை கண்டுபிடிக்க முயற்சித்து ஆழமாக தோண்டும் அனுபவத்துக்கு போவோம் என்று நினைக்கவில்லை. ஆனால் தேவன் கொண்டு வந்தால், ஒன்றை தேவன் முன் கொண்டு வந்தால் மற்றவர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டி வரும். ஏனென்றால் அவர்களை தவறாக நடத்தி இருக்கலாம். நடந்த பத்து வருட காலமானாலும் பரவாயில்லை. ஆனால் தேவன் உங்களோடு இடைப்படுகிறார் என்று அறியுங்கள். நாம் எப்போதும் பரிசுத்தாவியின் தலைமையை பின்பற்றுகிறவராக இருப்பது மிக முக்கியம். அப்படி என்றால் நம் பிரச்சனைகளுக்கு நாம் மட்டுமே சிக்கியிருப்போம். இங்கிருக்கும் அநேகருக்கு அதிகமாக நான் வாக்கு கொடுக்க முடியும். இங்கு இப்போது இருப்பவர்களுக்கு நேரடியாக நான் பேசுகிறேன். அதாவது ஒரே மலையை சுற்றி சுற்றி வருகிற உங்களுடன் தேவன் இடைபட விரும்பும் காரியம் அதை விட்டுவிடுங்கள் என்பதுதான். நான் சொல்லி முடிகிற விஷயங்கள் தேவன் சொல்கிற விஷயத்தை செய்து முடிக்காமல் சொல்வதில்லை. இங்கு சிலர் கொஞ்சம் சந்தோஷத்தில் இருப்பது பார்க்க முடிகிறது. உங்கள் ஆத்மாவிலிருந்து அவர்களை வெளியேற்றுவதும் விஷயங்களை தள்ளிவிடுவதும் அவர்களை சமாளிப்பதும் கஷ்டமாக இருக்கும். ஆனால் மிக லகுவாயிருக்கும். அதை செய்வது மிகவும் அற்புதமானது. அநேக வருடங்களுக்கு முன் ரஷ்யாவில் ஊழியம் செய்தது ஞாபகம் இருக்கிறது. நான் பாதிக்கப்பட்டதை குறித்த கதையை சொன்னேன்.
முடிவில் ஜனங்களிடம் இப்படி பாதிக்கப்பட்டவர்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன், ஆகவே முன்வாருங்கள் என்றேன். இந்நிலையில் இருக்கும் சிலரை குறித்து நானும் தேவும் ஒரு முறை பேசினோம். ஒரு எண்பது வயது முதிர்ந்த தாய் தன் சிறு வயதில் இப்படி பாதிக்கப்பட்டதை யாரிடமும் தன் வாழ்நாள் முழுவதும் அவர்கள் சொல்லவில்லை. இப்படி ஒரு வாய்ப்பை அவர்களுக்கு கொடுத்த போது அவர்கள் முன் வந்து, ஆம், எனக்கும் இப்படி நடந்திருக்கிறது என்று அவர் ஒப்புக்கொண்டார். அவர்களோ தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தார்கள். அவர்கள் ஆத்துமா தாங்கள் சுத்தமாகிறதை உணர்ந்து மனம் திறந்து எல்லாவற்றையும் அந்த சமயத்தில் வெளிப்படுத்தியதால் அளவிட முடியாத அளவிற்கு அன்பால் அந்த முதியவர் நிறைந்தார். சத்தியம் வல்லமை உள்ளது. பரிசுத்த ஆவியானவர் என்றும் உண்மையானவர். எல்லா சத்தியத்திற்குள்ளும் நம்மை நடத்துவது அவரின் வேலையாகும். நாம் உண்மையாக வாழ போதிக்கிறது. எல்லா விஷயத்திலும் உத்தமமாயும் உண்மையுமாயிருக்க இடைப்படுகிறது. என்னை அனைவரும் இவ்வாறு தனிப்பட்ட முறையில் சிறப்பாக வாழ்த்துகிறார்கள். ஜாய்ஸ் என்றும் போதிக்கிறபடி வாழ்கிறார். ஒரு நாள் ஒரு விதமாகவும் மறுநாள் வேறு விதமாகவும் இருக்க மாட்டார். இதற்கு மேல் உலகம் விரும்பாத ஒரு விஷயம் என்னவென்றால், பேசினால் பேசுவதும் பேசவில்லை என்றால் நடப்பதுமாக இருப்பதை விரும்பாது. யாக்கோபு ஐந்து பதினாறு. இந்த வசனங்கள் ஆலயங்களில் வாசிப்பதில்லை என்று நினைக்கிறேன். ஏனென்று அறிந்து கொள்ள விரும்புகிறேன். முழுமையாக சரி செய்யப்பட்டிருக்கிறதோ இல்லையோ, இங்கு நான் காட்ட வேண்டிய விதி இருக்கிறது. நீங்கள் சொஸ்தமடையும்படிக்கு உங்களின் தவறான செயல்கள், குற்றங்கள், பாவங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்கொருவர் ஆவிக்குரிய தொனியில் மனமும் இதயமும் புதிதாகும்படி ஜெபம் பண்ணுங்கள். நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாய் இருக்கிறது. உங்கள் பாவங்களை தேவனிடம் அறிக்கை செய்வதற்கு மட்டும் சரியான நேரமல்ல. மேலும் மற்றொரு சகோதர சகோதரிகளுக்கு சுகத்தை கொண்டு வருவதற்கும் தான் என்று வேதம் சொல்கிறது. இப்போது உங்கள் ரகசியங்களை நம்பிக்கையோடு சொல்ல ஜனங்களை தேடுவது மிகவும் கஷ்டம். ஆகவே இது பெருமளவில் மறைக்கப்படுவதின் ஒரு காரணமாக இருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். இது உண்மையில் துக்ககரமானது. எந்த ஒரு விஷயத்தையும் வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ள ஜனங்கள் கிடைப்பது மிகவும் கஷ்டமான விஷயம். அது அவர்கள் பிரசங்கம் பண்ணும்படியாக இருக்கக்கூடாது. கிறிஸ்தவர்கள் கேட்பதிலும் புரிந்து கொள்வதிலும் சிறந்தவர்கள் அல்ல. இதை சரி செய்து எல்லோருக்கும் பிரசங்கிக்கலாம் என்று எப்போதும் நினைப்போம். நான் தனிப்பட்ட முறையில் விசுவாச அடியெடுத்து மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்கிறது எல்லாம் எனக்கே திரும்ப அதை பிரசங்கிக்க முயற்சிப்பார்கள். அது என்னை தனிப்பட்ட முறையில் மோசமாக பாதிக்க ஒன்றுமில்லை.
நான் இது ஏற்கனவே அறிவேன், நன்றி. இப்போது எதன் வழி செல்கிறேன் என்று அறிந்து கொள்ள முயற்சிக்கிறேன். இது வருத்தத்துக்கு உரியது. ஆனால் அநேக சந்தர்ப்பங்களில் இப்படிப்பட்ட தொடர்புகளை ஜனங்களோடு வைத்துக் கொள்ள முயல்கின்றார்கள். ஏனென்றால் அந்த வழியில் கையாள்கிறார்கள். இப்போது என் பிள்ளைகளோடு ஐக்கியம் இருக்கிறது. என் இளையவள் அநேக விஷயங்களை என்னோடு பகிர்ந்து கொள்வாள். அதாவது நேர்மையாய் இருப்பேன். வீட்டில் அவள் கோபமாக இருக்கும்போது கூட பிறகு கதவை மூடி அதை குறித்து அறிய நான் முற்படவே மாட்டேன். பிறகு ஒரு வாரம் கூட இருக்காது, அவளே அதை குறித்து எல்லாவற்றையும் சொல்லி விடுவாள். இது நல்ல ஆரோக்கியமான உறவு என்று நான் நினைக்கிறேன். இப்படி கணக்கான பங்காளரை கொண்டிருப்பது சில வேளைகளில் நல்லது. திறந்த மனதோடும் உறவு வைத்துக் கொள்ளும் ஒருவர் உங்களுக்கு இருக்கலாம். உங்கள் தவறுகளை அவர்களிடம் சொல்லி உங்கள் பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. நம் பாவங்கள் மன்னிக்க தேவனிடம் செல்ல வேண்டும். ஆனால் அது உண்மையில் நல்ல விஷயம். அதற்கென நேரம் இருக்கிறது. விசேஷமாக பலமான அரணாக உங்கள் வாழ்வில் ஏதாவது இருக்கும். ஒருமுறை ஒரு இளைஞன் அதிக பயணம் செய்து என்னிடம் வந்து, இதை யாரிடமாவது பகிர்ந்து கொள்ள வேண்டும், இதை நான் திறந்து வெளியே எடுத்தால் ஒருவேளை என் மீது சக்தி வந்துவிடும் என்று நான் நம்புகிறேன் என்று சொன்னது ஞாபகம் இருக்கிறது. ஏனென்றால் ரகசியங்களுக்கு சக்தி இருப்பது உங்களுக்கு தெரியும். அதிகமாக மறைந்திருப்பதில் அதிக சக்தி இருக்கும். ஆனால் இருட்டுக்கு வெளிச்சம் கொடுக்கும் அதே நேரம் வெளிச்சம் இருட்டை தொடங்குகிறது. மேலும் அவன், என் பயணங்களில் நான் தனிமைப்படுத்தப்படுவதை கண்டேன், ஏனென்றால் என் மனைவியோடு நான் இல்லை, காம நினைவுகளோடு மற்ற பெண்களிடம் இழுக்கப்படுவதை உணர்ந்தேன் என்றான். மேலும் அவன், ஜாய்ஸ், இந்த உலகில் கடைசியாக என் பாவத்தை அறிக்கை செய்துவிட்டு அதன் பிறகுதான் நான் ஊழியம் செய்ய வேண்டும், அதற்காக ஜெபிப்பீர்களா என்றான். கேட்ட சில மாதங்களுக்குள் அவன் சொன்னான், இதை குறித்து உங்களிடம் பேசியதிலிருந்து இந்த பிரச்சனை வருவதில்லை என்றான். இப்படி நம்மோடு அதிகம் விளையாடுவது சாத்தான் என்பது உண்மையில் நான் நம்புகிறேன். இப்படி நம்மை உணர வைக்கும் இடத்தில் நாம் மோசமாகி போவோம், பரிதாபமாக கொடூரமாக்கப்படுவோம், யாரிடம் சொல்ல விரும்ப மாட்டோம். ஏனென்றால் இப்படிப்பட்ட கேவலமான பிரச்சனை நம்மிடம் இருப்பதை மற்றவர்கள் நினைக்க விரும்ப மாட்டோம். நான் யாரிடமாவது பேசுகிறேனா? நாம் ரகசியங்களுடன் வாழ்ந்து சில விஷயங்களை மறைப்பது பிசாசுக்கு நாம் அதிக அதிக சக்தியை மேலும் கொடுப்பது போலாகும். உங்கள் ஆத்மா நாற்றம் எடுக்கும்படி விஷயங்களை மறைப்பது உங்களை நோய்க்குள்ளாக்கி விடும் அல்லவா? ஒருவேளை நேற்று ஒன்றை செய்து ஏதாவது நடந்திருக்கலாம். அது நீங்கள் சரியாக நடக்காததால் தானே நடந்தது. நான் ஒரு காரியத்தை கற்றுக்கொண்டேன். அது இன்று நான் மோசமான மனநிலையின் போது நேற்று ஏதோ எனக்கு நடந்து விட்டது, அதுதான் காரணம். நேற்று நடந்தது ஒரு வகையில் முடிந்து போனதும் ஞாபகம் இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் அதை நான் சரியாக கையாளாததால் எனக்கு தொந்தரவு கொடுக்கிறது. அந்த சம்பவத்தை திரும்ப நினைத்ததால் ஒரு இரவு தூங்க முடியாமல் கஷ்டப்பட்டேன். சாதாரணமாக நான் தூங்குவது உண்மையில் நன்றாக இருக்கும். அது நான்கு அல்லது ஐந்து மணி காலையில் திரும்ப திரும்ப குப்புறப்படுத்து பூவா தலையா என்பது போல் இருந்தது. ஏன் நான் சீக்கிரம் புரிந்து கொள்வதில்லை என்று தெரியவில்லை. நான் அதிகம் தூங்க வேண்டும். ஆனால் கடைசியாக ஐந்து மணிக்கு நான் சொன்னேன், தேவனே, என்னதான் நடக்கிறது?
பிரச்சனை என்ன என்றேன். என்னை தொடர செய்ய விடாமல் உண்மையில் தேவனின் ஆவியானவர் தொந்தரவு செய்து கொண்டே இருந்தார். உடனே நான் தேவனிடம் இது என்னவென்று காட்டும் என்று கேட்டேன். அவர் எனக்கு நான் முன்பு ஒருவரை காயப்படுத்தியதை காட்டினார். சீக்கிரத்தில் இது நடந்துவிட்டது. அது ஒரு பெரிய வாய் சண்டை விஷயம். மற்றவர்களை காயப்படுத்தும் போது அநேக நேரங்களில் நம்மை போல் மற்றவர்களும் என்று நாம் நினைப்பது இல்லை. நாம் தொடர்ந்து காயப்படுத்திக் கொண்டே இருக்கிறோம். நல்லது, எனக்கு கெட்ட நாளாக இருந்தது. மேலும் அவர் சொன்னார், இப்படி தனியாக இருக்கக்கூடாது, அப்படி செயல்படக்கூடாது என்றார். தேவனுக்கு நாம் எப்படி மற்றவர்களை நடத்துகிறோம் என்பது முக்கியம். தனிப்பட்ட முறையில் தேவன் எரிச்சலானால், தேவன் அப்படி கோபித்தால் நாம் செய்யும் எதையும் ஏற்க மாட்டார், இது நிச்சயம். ஆனால் வேதம் சொல்கிறது, பரிசுத்தாவியை துக்கப்படுத்துவது அவரை வருத்தப்படுத்தி புண்படுத்தி துன்பப்படுத்துவதாயிருக்கும். ஜனங்களை தவறாக நடத்தி அவர்களை குறித்து கவலைப்படாமல் நம்மை கிறிஸ்தவர்கள் என்று அழைத்துக் கொள்ளும் போது சிறிய இசைவு ஒட்டிகளாகவும், கிறிஸ்தவர்கள் வெறும் நகைகளாகவும், தன் தனி வழக்கு மொழியாகவும் இன்னும் தொடர்ந்து மற்றவர்களோடு இசைந்து நடக்க நினைத்து அவர்களை காயப்படுத்துவது உண்மையில் தேவனுக்கு எதிர்த்து நிற்பதாக நான் நினைக்கிறேன். மேலும் வருந்தவோ அதை குறித்து நினைக்கவோ கவலைப்படுவதில்லை. அதை செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே அந்த இரவு தேவன் என்னை தூங்கவிடாததற்கு மகிழ்ச்சி கொள்கிறேன். மறுநாள் அந்த காரியத்தை சரி செய்தேன். தீவிரமாக நான் போய் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டேன். அதற்கு அவர்கள் தனி கவனம் செலுத்தவில்லை என்றால் மாறாக அப்படியே போகட்டும் என்று விட்டு விட்டேன். ஒருவேளை நீங்கள் பாதிக்கவோ ஏமாற்றமடையவோ செய்திருக்கலாம். உண்மையில் அதனோடு தொடர்பு இருக்காது. இருப்பினும் மோசமான செய்திகள் கேட்டிருப்பீர்கள். சரியாக கையாள முடியாதால் மற்றவர்கள் உங்களை குற்றம் சாட்டக்கூடும். அது தீர்க்கப்படாததால் ஒருவேளை வாக்குவாதம் நடக்கும். கிறிஸ்தவர்கள் அநேக ஜனங்கள் முழு விசுவாசத்தோடு இருக்க வேண்டும் என்கிற ஆசையுடையவர்கள் என்று நினைக்கின்றேன். அவர்களை உண்மையில் சமாளிப்பதற்கு பதில் அதற்கு விரிவுரை கொடுத்து விஷயங்கள் பெரிதாக்குவார்கள். நாம் கவலைப்படுவதை குறித்தும் நம்மை புண்படுத்தியதை குறித்தும் நேர்மையாக திறந்த மனதோடு உண்மையோடு தேவனிடம் அநேக நேரம் பேச வேண்டும். ஏனென்றால் உடனே அறிக்கை பண்ண தொடங்கி அதை குறித்து பேசுகிறோம். அதிலிருந்து வெளிச்சத்திற்கு வந்துவிட்டால் உங்கள் மீது செலுத்த வேண்டிய அதிகாரத்தை அது இழந்துவிடும். அநேக நேரங்களில் ஓ நல்லது, எல்லாம் சரி, நன்றாக இருக்கிறோம் என்று நினைக்கிறேன், நான் சரியாக இருக்கிறேன், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உமக்கு தெரியும் அல்லவா தேவனே, அது உண்மையில் என்னை காயப்படுத்தியது, உண்மையாக அது என்னை காயப்படுத்தியது. இப்படி நடந்ததில் அவர்களை எந்த வித்தியாசமும் இல்லாமல் நான் நடத்துவதற்கு எனக்கு நல்ல பலன் தாரும் என்று நான் கேட்பேன். ஆனால் இதை தவிர்க்க உண்மையாக உணர்கிறதை தேவனிடம் சொல்லக்கூடாது என்ற பின் தொடர்ந்து காயப்படுத்துகிறதை காயப்படுத்துவதே நினைக்கிறோம். ஜனங்களெல்லாம் குழம்பி செயல்பாடு இழந்து மற்றவர்கள் சொல்வதை கேட்க ஆலோசனைக்கு செல்கிறார்கள். ஆகவே ஆலோசகரின் பெரிய வேலையாயிருந்து அவர்களிடம் போதுமான ஆழம் தோண்டி அவர்கள் பிரச்சனையின் உண்மையான வேரினை கொண்டு வருகிறார்கள். ஆலோசனை வேண்டுமானால் நீங்கள் தான் போக வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆனால் மக்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் ஆலோசனையிலேயே வாழ வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. நமக்கு ஆலோசகராக பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். ஆலோசனை கிடைக்கவில்லை என்றால் தேவ வார்த்தையிலும் உங்களுக்குள் வாழும் பரிசுத்த ஆவியின் ஆலோசனையிலும் நிலைத்திருங்கள். நீங்கள் யார் பின்பாகவும் பரிசுத்த ஆவியின் சத்தியத்தை அறிய விரும்பி ஓடுகிறீர்கள். ஆமென். இது ஒருவித பெருமையான தற்பெருமை வழி என்று சொல்லவில்லை. நான் ஒரு அறிக்கை கொடுக்கிறேன். எனக்கு அநேக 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 பிரச்சனைகள் உண்டு. அதற்கென ஆலோசனைக்கு செல்வதில்லை. முதலில் அதற்கு செலவு செய்ய முடியாது. ஆனால் ஆண்டுகள் கடந்தும் ஒவ்வொரு பிரச்சனையிலும் தேவன் என்னோடு இடைப்பட்டு என் எல்லா பிரச்சனைக்கும் விடுதலை அளித்தார். ஆகவே சத்தியம் ஒன்றே உங்களை விடுதலை ஆக்கும். ஆமென். எங்கள் குடும்பம் உண்மையில் பெரியது. இவைகளை பேச நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன். என் முழு குடும்பம் குறித்து உண்மையில் பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம், யாரும் மிகவும் முட்டாளாக இருந்ததில்லை. நாங்கள் உழைப்போம், வேலையை முடிப்போம். எங்களுக்கு வெளிப்பாடு இருப்பதால் திரைக்கு பின் சண்டையிட்டு இயேசுவின் நாமத்தில் ஊழியம் செய்ய முற்பட முடியாது. கிறிஸ்தவர்களுக்குள் இது ஒரு பெரிய பிரச்சனை என்று நினைக்கிறேன். ஆலயம் போய் ஒருவருக்கொருவர் சிரித்துக்கொண்டு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நன்றி இயேசுவே என்று சொல்கிறோம். வீட்டில் கதவுக்கு பின் எல்லோரும் முட்டாள்தனமாக சண்டையிட்டுக் கொண்டு முரண்பாடுகளோடு கசப்போடு சேருகிறோம். இது கிரியையை நடப்பிக்காது. எந்த வேலையையும் இது செய்யாது. உடன்படிக்கையில் வாழும் ஜனங்கள் ஜெபத்தின் வல்லமையில் மட்டுமே வாழ்கிறார்கள். அற்புதங்கள் வேண்டி அதை தீர்மானித்து பெற்று மீதி நேரங்களில் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எங்கள் இரண்டு மகன்கள் எங்களுக்காக உழைக்கிறார்கள். பெரிய மகன் டேவிட் மற்றும் இளைய மகன் டான் ஊழியத்தின் வெவ்வேறு காரியங்களை மேற்பார்வையிடுகிறார்கள். அவர்கள் செய்யும் காரியங்களின் வழிகள் மிக மிக வித்தியாசமானது. எப்போதாவது தான் அவைகளை குறித்து பேசுவார்கள். அவர்கள் எங்களுக்காக உழைக்கிறார்கள். சில நேரங்களில் பெற்றோராக முதலாளியாக இருக்கும் எங்களுக்கு சவாலாக இருக்கும். நாங்கள் எப்போதாவது தான் இதை குறித்து பேசுவோம். எங்கள் இரண்டு மருமகன்களும் ஒரு மருமகளும் எங்களுக்காக உழைக்கிறார்கள். ஒரு குடும்பமாய் வெளிப்படையாக இருக்க வேண்டும். சலனத்தோடு விஷயங்களை சமாளிக்காமல் தள்ளிவிட முடியாது. உங்களில் சிலர் பேசுவதை விரும்பவில்லையானாலும் பேசுவது மிக நல்லது. ஆண்கள் சிறந்த தொடர்பின் சில வேளைகளில் இருக்க மாட்டார்கள். பெண்கள் தொடர்பு மரபணுக்களை கொண்டிருப்பதாக தெரிகிறது. பெண்கள் இதை குறித்து பேச விரும்புவார்கள். ஆண்கள் உங்களைப் போல் பார்த்து கொண்டிருப்பார்கள்.
ஆனால் சகோதரர்களே, சில வேளைகளில் நீங்கள் சற்றுதான் பேச நேரத்தை ஒதுக்க வேண்டும். அது அவசியமில்லை. ஆனாலும் உங்கள் மனைவி செய்கின்றார். கவனியுங்கள் சகோதரிகளே, எனக்கு உதவுங்கள். எங்கள் குடும்பத்தினர் பொருட்கள் குறித்தும் என்னோடு நெருக்கமாக இருப்பவர்கள் குறித்தும் பேசுவார்கள். எங்களுக்கிடையே வித்தியாசமாக ஏதாவது உணர்ந்தால் அதை பற்றி பேசுவோம். எந்த ரகசியங்களையும் நான் மறைக்கவில்லை. மோசமான அணுகுமுறைகள், எல்லோரும் எல்லாம் நன்றாக இருப்பது போல் நடிப்பார்கள். உண்மையில் ஒன்றும் நன்றாக இருக்காது. டேவிட் தேவனிடம் மிக நேர்மையானவன். நாம் நேர்மையாக பேச வேண்டிய ஒரு முக்கிய நபர் நம் தேவன் மட்டுமே. நீங்கள் எப்போதும் உங்கள் கஷ்டங்களை எல்லோரிடமும் கொட்டிவிடக்கூடாது. நேர்மையாக உங்களிடம் சொல்கிறேன், நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள் என்று உண்மையில் எல்லோரும் அறிந்து கொள்ள அவசியமில்லை. அது அவர்களுக்கு ஒரு சுமையாக இருக்கும். அவர்களுக்கு அது அவசியம் இல்லை. ஒன்று தெரியுமா, உங்களை சுற்றி வரும் ஒவ்வொரு முறையும் உங்களை குத்துவதைப் போல உணர்கிறேன். ஆனால் விசுவாசத்தின் மூலம் நான் அன்பிலே நடக்கிறேன். தெரியுமா? அதாவது ஜனங்கள் என்னிடம் வந்து உங்களை முதலில் சந்தித்த போது என்னால் நிற்க முடியவில்லை, ஆனால் இன்று உண்மையில் உங்களை புரிந்த பிறகு உங்களை நான் நேசிக்கிறேன் என்று சொல்கிறார்கள். மேலும் என்னை நீங்கள் மன்னிக்க வேண்டும், ஏனென்றால் உங்கள் முன் நிற்க முடியாதிருந்தோம் என்று சொல்கிறவர்கள் உண்டு. உங்க பிரச்சனையை இப்ப சொல்லிட்டீங்க, இப்பவோ நான் உங்களை மன்னிக்க முயற்சிக்கிறேன். ஆக நாம் அறிவை கொஞ்சம் பயன்படுத்த வேண்டும். சொல்லக்கூடாத சில விஷயங்கள் இருக்கிறது. ஆகவே அன்பினால் உண்மையை பேசுங்கள் என்று வேதம் சொல்கிறது. இங்கு நாம் எல்லோரும் ஒன்றாக இருக்கிறோமா? ஆகவே கூட்டத்தை விட்டு ஓடி போக நான் விரும்பவில்லை. வீட்டுக்கு போய் சரி நாம் உட்கார்ந்து பேசுவோம் ஜாய்ஸ் என்று சொன்னதினால் இந்த வீட்டில் நான் உணர்வதையும் சரியாக இந்த வீட்டில் நடக்கிறதையும் நான் பேசப்போகிறேன் என்று சொல்லுங்கள். தேவனிடம் முற்றிலும் முழுமையாக உண்மையுடன் எல்லா விஷயங்களில் எப்போதும் இருப்பது போல் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். உங்களை விடுவிக்க யாரோ ஒருவரின் சத்தியம் அது அல்ல. மற்றவர்களின் உண்மையை குறித்து அறிய நாம் விரும்புகிறோம். ஊ, நீ கேள்விப்பட்டாயா? எனக்கும் சொல்லு. அதற்கு நான் உதவ முடியாது. உங்களை விடுவிக்கும்படி சத்தியம் ஒன்று இருக்கிறது. சில வேளைகளில் நம் வாழ்வில் ரகசியங்கள் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. சத்தியத்தை அறியும் போது அந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று வேதம் சொல்கிறது.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.